பல சிரமங்களை நாம் சந்திக்கலாம், பல கஷ்டங்களை நாம் சந்திக்கலாம். வறுமையில் நாம் வாடினாலும் நம்முடைய நிம்மதி சீர்குலைந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த விஷயத்தை ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் தங்களுடைய மனதிலே ஆழமாய் பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை நாம் கேள்விப்பட்டிருப்போம், எத்தனை செய்திகளில் நாம் படித்திருப்போம். பல மாதங்களாக நபிகள் நாயகத்தினுடைய வீட்டிலே அடுப்பெரிந்தது இல்லை. போர்க்களங்களில் பசியின் காரணமாக வயிற்றிலே கற்களை கட்டி சுற்றி கொண்டிருந்தார்கள். சதக்காவுடைய பொருட்கள் என்பது நபிகள் நாயகத்திற்கு ஹராம். பேரிச்சம்பழங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய பல நாள் உணவாக இருந்தது. இவ்வளவு ஏழ்மையில் நபிகளார் வாடிய போதும் அவர்களை போன்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உலகத்தில் எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனும் வாழவே முடியாது என்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் நிம்மதியா இருந்திருக்கிறாங்க. எப்படி? இந்த உலகம் என்பது எனக்கான உலகம் அல்ல, இந்த உலகத்தில் நான் ஒரு வழிப்போக்கனை போன்று தான் வாழ வேண்டும், இந்த உலகம் என்பது எனக்கான சிறைச்சாலை தான், மறுமைதான் என்னுடைய வாழ்க்கை. அதை தன்னுடைய மனதிலே ஆழமாக பதிய வைத்திருந்தார்கள். இப்படித்தான் எல்லா இறை நம்பிக்கையாளர்களும் இருக்க வேண்டும். மறுமைதான் நமக்கான உலகம். வல் ஆகிரத்து கைரு வ அபுகாம். மறுமைதான் சிறந்தது, மறுமைதான் நிலையான வாழ்க்கை என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்து விட்டால் நம்மை போன்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உலகத்தில் இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்களால் கூட வாழ முடியாது.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அண்ட சராசரத்தை படைத்து அதை பாதுகாத்து பராமரித்து பரிபாலித்து கொண்டிருக்கும் படைப்பாளனாகிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் கருணையும் காதலும் நம்மவர் அனைவரின் மீதும் நம்முடைய குடும்பத்தார், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் பொழியப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏராளமான இலக்குகள், நோக்கங்களை வைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறான். எந்த ஒரு நோக்கத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய பின்னணியில் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதாகத்தான் இருக்கும். உதாரணமாக, ஒருவன் அதிகமான படிப்பை நான் படிக்க வேண்டும், படித்து ஒரு பெரிய ஆளாக ஆக வேண்டும் என்பதை தன்னுடைய இலக்காக வைத்து பயணிப்பான் என்றால் எதற்காக படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான்? நன்கு படித்தால் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைத்தால் அதிகமான பொருளாதாரத்தை நாம் சம்பாதிக்கலாம் என்று செல்வத்தை ஒரு நோக்கமாக வைத்துத்தான் அதிகமாக படிக்க வேண்டும் என்று எண்ணுகிறான். இப்படி எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய பின்னணியில் பொருளாதாரத்தை திரட்டுவதாகத்தான் வந்து நிற்கும். ஏன், எதற்காக மனிதர்கள் பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு இவ்வளவு ஆர்வப்படுகிறார்கள்? வேலைக்கு போனாலும் அங்க அதிகமா சம்பாதிக்கணும் என்பதுதான் நோக்கமா இருக்கும். எந்த வேலையில அதிகமான பொருளாதாரம் நமக்கு கிடைக்குதோ அந்த வேலையை நோக்கி தேடி போவாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் மனிதன் காலையிலிருந்து இரவில் கண் மூடுகின்ற வரை உழைக்கிறான் என்றால் பொருளாதாரத்துக்காகத்தான் இவ்வளவு உழைப்புகள். இந்த அளவிற்கு பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், மனிதனுடைய சிந்தனை எப்படி அமைந்திருக்கிறது? பொருளாதாரம் இருந்தால் போதும், செல்வம் இருந்தால் போதும், இந்த உலகத்தில் நாம் நிம்மதியாய் வாழ்ந்து விடலாம் என்று நிம்மதியை பொருளாதாரத்தின் மூலம் மனிதர்களாகிய நாம் தேடிக்கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இதை பற்றி சொல்லி காட்டும் பொழுது மனிதனுடைய சிந்தனையை பற்றி அல்லாஹ் சொல்றான். மனிதன் எப்படி சிந்திக்கிறான் தெரியுமா? யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதாம். அதிகமான பொருளாதாரத்தை சம்பாதித்து விட்டால் போதும், இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாய் நாம் வாழ்ந்து விடலாம், நிம்மதியாய் நாம் இருந்து விடலாம் என்று மனிதர்கள் சிந்திப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். காசு இருந்தா போதும், இந்த உலகத்திலேயே நிரந்தரமா நம்ம இருந்துடலாம், நிம்மதியாக நாம் வாழ்ந்து விடலாம் என்பது மனிதனுடைய சிந்தனையாகவே இருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்படித்தானே நம்முடைய வாழ்க்கை இருக்குது. பொருளாதாரம் இருந்து விட்டால் போதும், நமக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கிடைச்சிரும், நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைத்துவிடும் என்று நாம் நினைக்கிறோம். அதனால் அளவே இல்லாமல் பொருளாதாரத்தை நாம் நேசிக்கிறோம். இறைவன் மற்றொரு இடத்திலே சொல்லி காட்டும் பொழுது, வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மாம், மிக கடுமையாக வல்லவா நீங்கள் செல்வத்தை நேசிக்கிறீர்கள். அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க, ரொம்ப கடுமையாக நீங்க பொருளாதாரத்தை நேசிக்கிறீங்க. அல்லாஹ் நம்மை பார்த்து பேசுகிறான். உங்களுடைய நேசத்திற்கு ஒரு அளவே இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு நீங்கள் பொருளாதாரத்தை நேசிக்கிறீர்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை நேசிக்கிறீர்களே என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரே மணி மைண்டடு தான். உதாரணத்திற்கு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பெண் பிள்ளைகளுக்கு எப்படி மாப்பிள்ளையை தேடுவாங்க? நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா இருக்கணும், ஒரு சொந்த வீடு இருக்கிற மாப்பிள்ளையா இருக்கணும், நிறைய படிச்சிருக்கிற மாப்பிள்ளையா இருக்கணும், என் பிள்ளைய வச்சு நல்லா காப்பாத்துற, அவளுக்கு தேவையானது எல்லாம் வாங்கி தர ஒரு மாப்பிள்ளையா இருக்கணும் என்று பொருளாதாரத்தை தான் முதன்மைப்படுத்துவார்களே தவிர
மாப்பிள்ளை இடத்துல மார்க்கம் இருக்கிறதாம், வணக்கசாலியாக அவர் இருக்கிறாராம், கரெக்டா தொழுகிறாராம், மார்க்கத்தில் செய்ய வேண்டிய நற்காரியங்களுக்கு அவர் அதிகம் ஈடுபாடு காட்டுகிறாராம் என்று மார்க்கத்தை யாராவது முதன்மைப்படுத்துகிறார்களாம்? இல்லை, பொருளாதாரத்தை தான் முதன்மைப்படுத்துவார்கள். காரணம், மனிதர்கள் பொருளாதாரத்தை மிக கடுமையாக நேசிக்கிறார்கள். மாப்பிள்ளை வெளிநாட்டுல வேலை பார்க்கிறவங்களா இருக்கணும். அதிகமான ஊர்கள்ல இது ஒரு வழக்கமாவே இருக்கு. வெளிநாட்டுக்கு போய் ஒரு வருஷம் அவங்க எதையாவது வேலை பார்த்துட்டு வந்தாதான் பொண்ணையே கொடுப்பாங்க. பெருக்கிற வேலையா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கணும். பயணம் பண்ணியிருக்காங்களா, சவுதிக்கு போயிருக்காங்களா, துபாய்க்கு போயிருக்காங்களா, உங்க பிள்ளைக்கு தான் நான் என் பொண்ணை கொடுப்பேன். இப்படித்தான் இன்றைய மக்களுடைய மனநிலை சென்று கொண்டிருக்கிறது. ஏன்? பொருளாதாரத்தில் தான் நிம்மதி, செல்வத்தில் தான் நிம்மதி இருக்கிறது என்ற ஒரு தவறான புரிதல் மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கிறது. இளமை பருவத்தில் இருப்பார், பொருளாதாரம் இருக்காது, ஆனால் நிறைய ஆசைகள் இருக்கும். அப்படி வாழணும், இப்படி வாழணும், அங்க போகணும், இங்க போகணும், இப்படி நம்ம சந்தோஷமா வாழணும்னா நம்ம என்ன செய்யணும்? நமக்கு காசு வேணும். உள்ளூர்ல வேலை பார்ப்பாரு, அந்த அளவுக்கு பொருளாதாரம் கிடைக்காது. நம்ம வெளிநாட்டுக்கு போகலாம், அங்க போனா அதிகமான செல்வத்தை நாம் சம்பாதித்து விடலாம் என்ற நோக்கத்திலே வெளிநாட்டிற்கு செல்வார். தன்னுடைய வாழ்நாளில் முக்கால்வாசி காலங்களை வெளிநாட்டிலே செலவழிப்பார். 20 வருஷம் 30 வருஷம் நல்லா உழைச்சி அதிகமான பொருளாதாரத்தை சம்பாதிச்சிருவார். அதுல மாற்று கருத்து இல்லை, கை நிறைய காசு இருக்கும். ஆனால் அந்த வெளிநாட்டிலே அவர் வாழும் பொழுது எவ்வளவு சிரமங்களை சந்தித்திருப்பார். அவங்களுடைய வாப்பா மரணிச்சிருப்பாங்க. வாப்பாவுடைய மரணத்திற்கு கூட வர முடியாத சூழல் ஏற்படும். என்ன பெத்தெடுத்த என் வாப்பாவுக்கு ஜனாசா தொழுவ கூட என்னால வைக்க முடியலையே, கவலை. அவர் மரணிக்கின்ற வரை அவருக்கு அந்த கவலை இருக்கும். வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவங்களுடைய தாயார் மரணித்திருக்கலாம். என்னுடைய தாயாரின் மரண தருவாயில் கூட அவரோடு என்னால் இருக்க முடியவில்லையே, கவலை இருக்கும். கை நிறைய காசு இருக்கு, ஆனால் நிம்மதி இருக்கிறதா? தன்னுடைய தாய் நாட்டுக்கு திரும்ப வருவாங்க. கையில இருக்கிற காசை வச்சு சந்தோஷமா வாழலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் நினைத்ததை போன்று வாழ்வதற்கு ஆற்றல் அவரிடத்துல இருக்காது, திடகாத்திரம் இருக்காது, வயசாகி போயிருக்கும். ஒரு சின்ன ஸ்வீட்டு சாப்பிடலாம் நினைச்சா கூட உங்களுக்கு சுகர் இருக்கு, சாப்பிடக்கூடாதுன்றவாங்க. என்னடா இது கொடுமை! ஒரு காலத்துல நம்ம கிட்ட காசு இல்ல, நல்ல ஒரு திடகாத்திரமா இருந்தோம், ஆற்றல் இருந்தது, இளமை பருவம் இருந்தது. இப்பொழுது நம்மிடத்தில் அதிகமான பொருளாதாரம் இருக்கிறது, அதை வைத்து சந்தோஷமாக வாழ்வதற்கு நம்ம கிட்ட திடகாத்திரம் இல்லையே, ஆற்றல் இல்லையே, வலிமை இல்லையே, கவலைப்படுவார். நிம்மதி சீர் உடைஞ்சு போகும். இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன?
பொருளாதாரத்தில் தான் நிம்மதி இருக்கிறது என்று யாரெல்லாம் நினைப்பார்களோ அது மிகவும் தவறான சிந்தனை என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவிற்கு ஏழ்மையில் வாடி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். உதாரணத்திற்கு ஒரே ஒரு சம்பவத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். ஒரு நாள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரை பார்ப்பதற்காக போறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அறைக்குள் செல்லும் பொழுது அவங்களுடைய அறையை அப்படியே சுற்றி உற்று நோக்கு பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அறை எப்படி எல்லாம் இருக்கிறது என்பதை உமர் அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்த உடனேயே அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒண்ணுமே புரியல. நான் வந்த உடனே அழுகுறாரே, என்ன காரணமா இருக்கும்? இப்னுல் கத்தாப், ஹத்தாபுடைய புதல்வரே, மா யுபுகி, உங்களை அழச் செய்தது எது? எதற்காக நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல கேட்கிறாங்க. உடனே உமர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பதிலளிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எப்படி உங்களுடைய நிலையை பார்த்து கண்ணீர் வடிக்காமல் இருப்பேன்? நீங்கள் ஒரு பாயில் சாய்ந்திருக்கிறீர்கள். ஹாதல் ஹசீர் கத் அத்தர அலா ஜம்பிக், அது உங்களுடைய விழாப்புறத்திலே ஒரு அச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒழுங்கான படுக்கை கூட உங்களிடத்தில் இல்லையே. உங்களுடைய அறையில் நான் பார்க்கும் பொழுது விலை உயர்ந்த பொருட்களாக எதுவுமே என்னுடைய கண்களுக்கு தென்படவில்லையே. கைசர் கிஸ்ரா மன்னர்கள் எல்லாம் ஃபிஸ்ஸிமாரி வல் அன்ஹார், சுகபோகமான ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறார்கள், மாட மாளிகைகளில் இருக்கிறார்கள். வ அன்த ரசூலுல்லாஹ், நீங்களோ அல்லாஹ்வுடைய தூதர். அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த அரபு மக்களுக்கும் மன்னராய் திகழ்ந்தவர். உங்களுடைய நிலை இப்படி இருக்கிறதே, நான் எப்படி கண்ணீர் வடிக்காமல் இருப்பேன் என்று உமர் அவங்க ரசூலுல்லாஹை பார்த்து சொல்றாங்க. இதை கேட்டவுடன் அல்லாஹ்வுடைய தூதருடைய பதில் எப்படி இருந்தது தெரியுமா? அந்த பதிலில் தான் உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் மன நிம்மதி இருக்கிறது. நபிகளார் என்ன பதிலை சொன்னார்கள்? இப்னுல் கத்தாப், ஹத்தாபுடைய புதல்வரே, அமா தருதா அன் தகூன லனல் ஆஹிரா வலஹுமுத் துன்யா, அவர்களுக்கெல்லாம் இந்த உலக வாழ்வுதான், நம்முடைய வாழ்க்கை நாளை மறுமைதான் என்பது உனக்கு நிம்மதியை கொடுக்கலையா? அதை நீ புரிந்து கொள்ளவில்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள். ஏன்பா கவலைப்படுற, எதற்காக கண்ணீர் வடிக்கிறாய்? அவர்களுக்கெல்லாம் இந்த உலகம்தான் வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை நாளை மறுமை அல்லவா? அந்த மறுமையில் உள்ள வெற்றிதான் நம்முடைய வாழ்க்கை அல்லவா என்பது உனக்கு நிம்மதியை கொடுக்கலையா இந்த விஷயத்தை ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் தங்களுடைய மனதிலே ஆழமாய் பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை நாம் கேள்விப்பட்டிருப்போம், எத்தனை செய்திகளில் நாம் படித்திருப்போம். பல மாதங்களாக நபிகள் நாயகத்தினுடைய வீட்டிலே அடுப்பெரிந்தது இல்லை. போர்க்களங்களில் பசியின் காரணமாக வயிற்றிலே கற்களை கட்டி சுற்றி கொண்டிருந்தார்கள். சதக்காவுடைய பொருட்கள் என்பது நபிகள் நாயகத்திற்கு ஹராம், தடை செய்யப்பட்டது. அன்பளிப்பாக யாராவது ஏதாவது உணவுப் பொருட்களை கொடுத்தால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அதை உண்பார்கள். நம்மளுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க, ஒரு வாரத்துல 2 நாள் 3 நாள் 4 நாள் வீட்டுல நான்வெஜ் இல்லைன்னா அந்த வாரமே நமக்கு வெறுத்து போயிடும். அதுவும் சாம்பார் ரசம்லாம் கேட்டா என்னடா வீட்டுக்கே வர வேண்டாம் அப்படின்ற சிந்தனை எல்லாம் நமக்கு வந்துடும். ஆனால் 2 மாதங்களுக்கு மேலாக ரசூல்லா வீட்டுல அடுப்பெரிந்ததே இல்லை. எதை சாப்பிட்டிருப்பாங்க? பேரிச்சம்பழங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய பல நாள் உணவாக இருந்தது. ரமலான் மாசத்துல தான் நம்ம தொட்டு பார்த்திருப்போம். இஃப்தாருடைய நேரத்துல பேரிச்சம்பழத்தை உண்டு ஆரம்பிப்பது என்பது ஒரு வழிமுறையாக இருக்கிறது, சுன்னத்தா இருக்குது. அதனால் ரமலானில் நாம் பேரிச்சம்பழத்தை உண்டிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு பல நாட்களில் அதுதான் உணவாய் இருந்தது. எவ்வளவு சிரமத்தில் இருந்திருப்பாங்க, எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டிருப்பார்கள். இவ்வளவு சிரமங்களில் இவ்வளவு ஏழ்மையில் நபிகளார் வாடிய போதும் அல்லாஹ்வுடைய தூதர் நிம்மதியான ஒரு வாழ்வை வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை போன்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உலகத்தில் எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனும் வாழவே முடியாது என்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் நிம்மதியா இருந்திருக்கிறாங்க. எப்படி? ஒரு விஷயத்தை தன்னுடைய ஆழ் மனதிலே ஆழமாய் பதிய வைத்தார்கள். இந்த உலகம் என்பது எனக்கான உலகம் அல்ல. இந்த உலகத்தில் நான் ஒரு வழிப்போக்கனை போன்று தான் வாழ வேண்டும். இந்த உலகம் என்பது எனக்கான சிறைச்சாலைத்தான், மறுமைதான் என்னுடைய வாழ்க்கை. அதை தன்னுடைய மனதிலே ஆழமாக பதிய வைத்திருந்தார்கள். அதனால தான் பலவிதமான சிரமங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்தாலும், பலவிதமான கஷ்டங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்தாலும் நபிகள் நாயகத்தால் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடிந்தது. இதைத்தான் நம்முடைய மனதிலும் நாம் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். பல சிரமங்களை நாம் சந்திக்கலாம், பல கஷ்டங்களை நாம் சந்திக்கலாம். எவ்வளவு வறுமையில் நாம் வாடினாலும் நம்முடைய நிம்மதி சீர்குலைஞ்சி போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த ஒரு விஷயத்தை நம்முடைய மனதில் பதிய வைக்கணும். இந்த உலகம் நமக்கான உலகம் அல்ல.
மறுமைதான் நமக்கான உலகம். வல் ஆஹிரத்து கைரு வ அபுகாம், மறுமைதான் சிறந்தது, மறுமைதான் நிலையான வாழ்க்கை என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்து விட்டால் நம்மை போன்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உலகத்தில் இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்களால் கூட வாழ முடியாது. எத்தனையோ கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கலாம், ஆனால் அவர்களிடத்தில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்குமா என்றால் கேள்விக்குறிதான். ஏதாவது ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பார், இல்லை வேற ஏதாவது ஒரு சூழலில் ஒரு சிக்கலில் அவர் மாட்டியிருக்கலாம், அதனால் அவருடைய நிம்மதியே சீர்குலைஞ்சி போகலாம். ஆனால் இறை நம்பிக்கையாகிய நாம் எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலும் நாம் சோதிக்கப்படுவதற்காகத்தான் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை நாம் பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். அப்படி நாம் இருந்தால் மறுமையில் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையில் நாம் இருக்கலாம் என்பதை நம் மனதிலே பதிய வைப்போமே ஆனால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நம்மை போன்ற நிம்மதியான ஒரு வாழ்க்கையை யாராலும் வாழ்ந்துவிடவே முடியாது. அந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்றால் மறுமை நம்பிக்கை நம்மிடத்தில் ஆழமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இருந்தது, சஹாபாக்களிடம் இருந்தது. சஹாபாக்களும் எவ்வளவு ஏழ்மையில வாடி இருக்கிறாங்க. அபூபக்கர் அவர்கள் கூட பட்டினியா இருந்திருக்கிறாங்க, உமர் இப்னுல் ஹத்தாப் பட்டினியா இருந்திருக்கிறார்கள். இப்படி சஹாபாக்கள் பசி பட்டினியால் வாடினாலும் அவர்களிடத்திலும் நிம்மதி இருந்ததற்கான காரணம் மறுமைதான் எங்களுக்குரிய வாழ்க்கை என்பதை அவர்கள் தங்களுடைய மனதிலே பதிய வைத்தார்கள். இப்படித்தான் எல்லா இறை நம்பிக்கையாளர்களும் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இந்த உலக வாழ்க்கை என்பது சிஜ்னுல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்களுக்குரிய ஒரு சிறைச்சாலை தான். ஜெயில போனா நம்ம நினைச்ச மாதிரி இருக்கணும்னு இருக்க முடியுமா? நினைச்ச நேரத்துல தூங்கணும்னாலும் தூங்க முடியாது, நினைச்ச நேரத்துல சாப்பிடணும்னாலும் சாப்பிட முடியாது. அவங்க அதற்குன்னு ஒரு டைம் நேரத்தை வச்சிருப்பாங்க. அந்தந்த நேரங்களில் எந்தெந்த வேலைகளை நாம் செய்ய முடியுமோ அதைத்தான் செய்ய வேண்டும். அதே மாதிரிதான் இந்த உலக வாழ்க்கையும். இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறான். அவ்வளவுதான் வித்தியாசம். அல்லாஹ் நமக்கு காட்டி தந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் நாம் வாழ்வோமேயானால் நிச்சயமாக ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். இந்த உலகத்திலும் நிம்மதியாக நாம் இருக்கலாம், நாளை மறுமையிலும் நிம்மதியாக நாம் இருக்கலாம். அப்படி நாம் இருப்பதற்கு மறுமை நம்பிக்கையை நம்முடைய மனதில் நாம் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அப்பேற்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله أكبر.